அபூ ஸர் ஜுந்துப் இப்னு ஜுனாதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தில் இணைந்து கொண்டவர்களில் மூன்றாவது, நான்காவது அல்லாது ஐந்தாவது இடத்தில் வைத்து பேசப்படக்கூடிய ஒருவராக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கிஃபார் கோத்திரத்தை சேர்ந்த ஒருவராக இவர்கள் இருந்தார்கள். இஸ்லாத்தின் வருகைக்கு முன்னதாகவே அவருடைய கோத்திரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறான கெடுபிடிகள், அதே நேரத்தில் பொதுவாகவே அக்கால மனிதர்கள் இருளில் மூழ்கிய ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். எந்த ஒரு நியாயம், நேர்மை அல்லது நட்பண்புகள், நற்குணங்கள் இவைகளுக்கு இடம் கொடுக்காத ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். இதற்கு விடிவு எப்பொழுது வருமோ என்று காத்திருந்த மனிதர்களில் இவரும் ஒருவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த கிஃபார் கோத்திரத்தினர்கள் இவர்கள் மக்காவுக்கு அண்மித்த ஒரு பகுதியில் வாழ்ந்து வந்தார்கள். அதே நேரம் அந்த வழியாக ஷாம் நோக்கி செல்லக்கூடிய வியாபார கோத்திரங்கள், குழுக்கள் இவர்களை வழிமறித்து அவர்களிடத்தில் வழிப்பறி கொள்ளைகளில் ஈடுபடக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் அவரிடத்தில் காணப்பட்டது. அவர்களுக்குரியதை, அந்த பணத்தை அநியாயமாக அவர்கள் திரட்டுகின்ற அந்த கேட்கின்ற பொருட்களை கொடுக்காது விட்டுவிட்டால், புறக்கணித்து விட்டால், மறுத்துவிட்டால் அங்கே அந்த கூட்டத்தில் எப்படியான பொருள்கள் இருந்தாலும் அவைகளை தன்வசம் ஆக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை காணப்பட்டது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இஸ்லாத்தை நோக்கிய அந்த அழைப்பு, அது சம்பந்தமான அந்த தகவல்கள் கேள்விப்பட்ட உடனேயே விரைகிறார்கள். உடன் விரைந்து, அது ஒரு நீண்ட சம்பவம். ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்லாமல் பகிரங்கப்படுத்தவும் செய்கிறார்கள். இஸ்லாம் பகிரங்கப்படுத்தப்படுவதற்கு முன்னதாக இந்த ஆரம்ப 3 வருடங்களுக்குள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டதாக மக்காவில் போய் சொல்லி அதன் நிமித்தம் அடி வாங்குகிறார்கள்.
பின்னர் அங்கே சிலர் சொல்லுகிறார்கள், நீங்கள் இவரை அடித்து கொன்று விட வேண்டாம், பின்னர் இவர்கள் கிஃபார் கோத்திரத்தை சார்ந்தவர்கள், வியாபார நிமித்தம் நாம் புறப்பட்டு செல்கின்ற நேரத்தில் பல தீங்குகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும் என்று சொல்லி இவ்வாறான முறையில் அந்த நிகழ்வு, அந்த சம்பவம் இடம்பெறுகிறது. அபூதர் அல் கிஃபாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் நெருங்கிய தோழமை பாராட்டிய சஹாபாக்களில் ஒருவராகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஹதீஸ்களை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். மேலும் இஸ்லாத்தை பாதுகாக்கின்ற நிமித்தம் செய்யப்பட்ட யுத்தங்களில் ஹொனைன், தபூக், ஷாம் அதாவது பகுதி வெற்றி கொள்ளல் இவ்வாறான யுத்த களங்களிலெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள். மேலும் ஏறத்தாழ 281 ஹதீசுகளை இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஒரு இஸ்லாமிய அழைப்பாளனாக, ஒரு வியாபாரியாகவும் இவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் மதீனாவுக்கு அண்மித்த, அதாவது மதீனாவிலிருந்து ஒரு 170 கிலோமீட்டர் போன்ற அந்த பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ரப்தா என்று சொல்லப்படக்கூடிய இடத்தில்தான் இவர்கள் வஃபாத்தாகி அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அதற்கு இடைப்பட்ட காலத்தில் இவர்கள் பல பகுதிகளுக்கும் ஹிஜ்ரத் மேற்கொள்கிறார்கள், பயணப்பட்டு புறப்பட்டு செல்கிறார்கள். ஷாமுக்கு புறப்படுகிறார்கள், மீண்டும் மதீனாவுக்கு வருகிறார்கள். இவ்வாறான முறையில் அவருடைய காலம் கடந்தோடி விடுகின்றன. மிகவும் தைரியமான வீர சுபாவமிக்க ஒருவராக அவர்கள் காணப்படுகிறார்கள். அபூதர் அல் கிஃபாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 31 அல்லது 32 வஃபாத்தாகின்றார்கள். இது அவர்கள் சம்பந்தமான ஒரு சிறிய ஒரு பதிவு. இன்னும் ஒரு சஹாபியின் குறுகிய ஒரு வாழ்க்கை கண்ணோட்டம் எனும் தலைப்பில் பேசப்படுகின்ற பாடத்தினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன்.